கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வாழ்க்கை ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி தடம் அமைச்சு கொடுத்துருக்குது. எல்லாரும் ஒன்று போல் இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. சிலருக்கு யாசகம் கொடுக்குறது இல்லை பிச்சை கொடுக்குறது. யாசகன் கூட ஏன் பிச்சை கொடுக்கறதுக்கு சிலருக்கு பிடிக்கலாம், சில பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பிச்சையை ஆதரிக்கிறவங்க கொடுப்பாங்க, பிச்சையை எதிர்க்கிறவங்க கொடுக்க மாட்டாங்க. அதில் இன்னொரு பக்கம் இருக்குது இல்லை, மனம் இறுக்கமாக இருக்குது, இல்லை கொடுக்க முடியலன்றது ஒரு பக்கம் இருக்குது. இந்த மாதிரி இவங்களை வளர்க்க வேணாம், இவங்க ஏழையாக இருக்க வேணான்றதுக்காகவும் கொடுக்காம இருக்கலாம். பல காரணங்கள் இருக்குது. ஸோ கண்மூடித்தனமாக உன்னை சரி தப்பு சொல்ல முடியாது. நம்ம உங்களுக்கு கொடுக்க பிடிக்கலன்னா தப்பு கிடையாது, குற்ற உணர்வில் அலையாதி, கொடுக்க பிடிக்கல அவ்வளோதான். அது ஒன்றும் குற்றம் கிடையாது, தப்பும் கிடையாது. அந்த மனநிலையை மாற்றிடணுன்ற அவசியமும் கிடையாது. நீங்கள் பாருங்கள் எதுக்காக கொடுக்கலன்ட்டு. அவர் ஒரு நல்ல வேலைக்கு போகலாம், டிப்ஸ் வாங்குற வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாம், நல்லது தானே. 10 பேர் 10 10 ரூபா கொடுப்பாங்கிறதுக்காக வேண்டிய வேறு வேலைக்கு போகாமல் அங்கேயே நிற்கிறாரு அவர். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்கன்னா மேலே போயிடுவீங்களோ என்னவோ. அந்த மாதிரி அளவுக்கு இல்லாமல் கொஞ்சமாக உங்களுக்கு காசு கிடச்சிங்கன்னா அதுலேயே இருப்பீங்க. அடுத்த ஸ்டெப் வைக்கிறதுக்கு பயம் இருக்கும். முழுசுமாக நினச்சிட்டிங்கன்னா பிரச்சனை முடிஞ்சிடுச்சு. அரையும் குறையுமா இருக்கும்போது உங்களுக்குள்ள கஷ்டம் இருக்கும். அதனால் உங்களுக்கு கொடுக்க மனசு வரலைன்னா கொடுக்க வேணாம். கொடுக்க மனசு வந்தால் கொடுக்கலாம். ஆனால் நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க, நீங்கள் எதை ஆதரிக்கிறீங்களோ நீங்கள் அதுவாக தான் ஆக போகிறீங்க. நீங்கள் எதை ஆதரித்தாலுமே நீங்கள் என்ன தான் ஆக போகிறீங்க. ஐயோ நான் பிச்சை எடுக்கிற நிலமெல்லாம் வராது, நான் கொடுக்கறதுனால ஒன்றும் ஆக மாட்டேன், நல்லா தான் இருப்பேன், ஓகே தான். ஆனால் பிச்சை எடுக்கிறது தப்பு தானே, யாசகம் கேட்கறது தப்பு தானே, உழைச்சி சாப்பிட்லாம் தானே. இப்போ நான் இருக்கிறேன், நான் கூட பிச்சை எடுக்கிறேன் தான். ஆனால் என்னால் முடிஞ்சது வந்து ஏதோ மாலை இதெல்லாம் பண்ணி ஜிக்ஜாக் எல்லாம் பண்ணி கொஞ்சம் சேர்லாம் கொஞ்சம் அலங்காரமாக செஞ்சு வச்சுக்கின்னு இல்லை பிச்சை எடுக்கிறதுக்கு ஒரு டீசென்சி, ஐயா சாமின்றதுக்கு பதில் அந்த ஓ ஓ அப்படின்னு சொல்லி சரி நல்லா தானே இருக்குது. தப்பு ரைட்லாம் இல்லை. உங்களுக்கு மனசு இல்லை கொடுக்க வேணான்னா கொடுக்க வேணாம். அந்த மாநில தப்புன்னெலாம் நீங்கள் நினைக்க வேணாம். எல்லாரும் கல்யாணம் பண்ணுவானுன்ற அவசியம் இல்லை, கரெக்ட் தானே? எல்லாரும் யாசகம் கொடுக்கணுன்ற அவசியமும் இல்லவே இல்லை. உங்களுக்கு அந்த மாநிலம் இருந்தால் தப்பே இல்லை. நான் உடனே இப்போது நீங்கள் கொடுங்க, நான் வந்து வாங்குற இடத்துல இருக்கிறேன்ல, யாசகம் கொடுங்க சாமி நல்லது, ரொம்ப முடிஞ்சதை கொடுங்க அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். கொடுக்க வேணாம், தப்பு இல்லை. ஆனால் நல்லா வாழுங்க, நல்லா சாப்பிடுங்க. உங்களுக்கு கொடுத்துக்காம விட்டுற போகிறீங்க. யாசகம் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்ட்டு இது கொடுக்காம விட்டுரு. நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, கொண்டாட்டமாக இருங்க, நல்லா மனசு வாய் விட்டு சிரிங்க, நல்லா ஜாலியாக பேசுங்க அவங்ககிட்டயே. வணக்கம்னா 2 வாட்டி வணக்கம், அவர் ஒரு கையில் பண்ணால் நீங்கள் 2 கையில் வணக்கம் பண்ணிவிட்டு பேசுங்க, சொல்லுங்கள், இது மாதிரி என்னால் கொடுக்க முடியாது, மனசு இல்லை எனக்கு, அது மாதிரி கொடுக்குற மனநிலை நான் இல்லை அப்படின்னுங்க. நான் ஹோட்டலுக்கெல்லாம் போனால் அந்த நல்லா கிரில்லாம் வச்சுன்னு வணக்கம் பண்ணுவாங்கள்ல, அப்படியே பவ்யமாக வணக்கம் பண்ணுவாங்க. இல்லை என்னால் முடிஞ்சது, அவர் தான் இல்லை, நான் அவரை மதிக்கிறேன், அது வேறு விஷயம். நான் கூட கொடுக்குறது இல்லைங்க. உங்கள் மாநிலம் இல்லை, என்னுடைய மாநிலம் கூட அதுதான் கொடுக்குறது இல்லை. நான் கொடுக்குறேன்னா எப்படி கொடுக்குறேன்னா, ஒரு மிஷின் வாங்கி கொடுக்கலாம், ஒரு அவங்க போயிச்சிருவாங்கன்ற மாதிரி என்ன என்னால் கொடுக்க முடியும். 5 10 குத்து என்ன அசிங்கப்படுத்திக்க முடியாது. எனக்கு ஒரு வேல்யூ இருக்கும்ல, அதை நான் அட்ஜஸ்ட் பண்ணி அசிங்கம் பண்ணிக்க மாட்டேன். எனக்கு நீங்கள் கொடுக்குறவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா கொடுக்கலாம். நீங்கள் 1 ரூபா 2 ரூபா போடுறவராகிறீங்க, நான் கொடுக்கறது ஒன்றும் தப்பும் கிடையாது. பட் கொடுக்கறது வந்து அவங்கள ஊக்குவிக்கிறீங்க, அவங்க அதே மாதிரியே இருப்பாங்க, வாழ்க்கையில் இன்னொரு பக்கம் போக மாட்டாங்க. அதை பார்த்துக்கோங்க. மாநில தப்பெல்லாம் இல்லை. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.